Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணி ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய நிவின் வந்து. சரின்னு நீ வா, நம்ம ரெண்டு பேரும் போகலாம், நான் ஆன்ட்டி கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு நிவின் வந்து சொல்கிறாங்க. குமரனும் போகிறாங்க. குமரன் அங்கே போனதும் சாரதா வருத்தப்பட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நேரம் நிவின் போயிட்டு, அம்மா பேசுனது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பு தான், அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஒரு பையனாக நினச்சி நீங்கள் மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. உடனே சாரதா, உன்னுடைய அம்மாவோட ஸ்தானத்தில் இருந்து பார்க்கும்போது எனக்கு புரியுது, அவங்களோட வலி வேதனை எல்லாமே எனக்கு புரியுது தம்பி, இருந்தாலும் நான் என்ன பண்ண முடியும், என் பொண்ணா அவளா விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்ட வாழ்க்கை அப்படின்னும் அவளை தண்ணி தெளிச்சு விட முடியல, உன் வாழ்க்கையை அழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க, அதையும் என்னால் புரிஞ்சிக்க முடியல நல்லா சொல்லி சாரதா ஃபீல் பண்ண கரெக்டாக அங்கே காவேரி வராங்க. உடனே குமரன் சரி நான் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நிவின் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே காவேரி, நிவின் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், யமுனா எப்படி இருக்கா, நல்லா இருக்காளான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. எங்க வாழ்க்கையை எப்படி வாழணுன்றது எங்களுக்கு நல்லா தெரியும், உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி வாழணுமோ அந்த வாழ்க்கையை நீ பாரு, எங்களுக்கெல்லாம் சஜஷன் நீ பண்ணாதுன்னு சொல்லிட்டு கோவமா நிவின் சொல்றாங்க. இதை கேட்டு காவேரி வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.